அண்ணன் gnanathiraviam அவர்கள்
ஒரு பாதிரியாரை கல்லூரிக்குள் வைத்து குண்டர்களை வைத்து அடித்ததாக செய்தி வந்திருக்கும்.
gnanathiraviam எல்லாரும் சேர்ந்து போட்டு எல்லாம் கொண்டு வந்து மக்களை காப்பாற்றினாங்க.
இந்த கிராமத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பார்த்தா கூட தெரியும், உங்கள் எம்பி யார் பார்த்துருக்கீங்களான்னு கூட இந்த உண்மையிலே தெரியாது.
லோக்கல்ல இருக்க எம்பி நான் மட்டும் தான். கிராமத்துல எப்போ வேணாலும் பார்க்கலாம். என்ன.
தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என்று பெருமையுடன் அழைக்கப்படும் பாளையங்கோட்டையை கொண்டிருக்கும் திருநெல்வேலி தொகுதியில் படித்த இளைஞர்களுக்கு போதுமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டுகளை ஒருபுறம் வைத்தாலும் எம்பி gnanathiraviam தங்கள் பகுதிக்கு செய்த நலத்திட்டங்களையும் சிலர் எடுத்துரைக்கின்றனர். தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தபடி தாமிரபரணியை சுத்தப்படுத்தவில்லை என கூறப்படும் நிலையில் நாடாளுமன்றத்தில் தனது முதல் பேச்சிலேயே தாமிரபரணியை சுத்தப்படுத்த கோரிக்கை விடுத்து அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக எம்பி gnanathiraviam தெரிவித்துள்ளார். திமுக எப்படி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொய்களை மக்களிடத்தில் சொல்லி இன்று ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதுபோலதான் ஞானதிரவியமும் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என அதிருப்தி தெரிவிக்கிறார் அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் சவுந்தரராஜன்.
திருநெல்வேலியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அண்ணன் gnanathiraviam அவர்கள் மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் தேர்தலிலே சொன்ன வாக்குறுதிகளையே எப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி எந்த வாக்குறுதிகளையும் இன்றைய வரைக்கும் நிறைவேற்றாமல் ஆட்சிக்கு அமர்ந்து கொண்டு இருக்கின்றார்களோ, அதுபோலதான் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அண்ணன் gnanathiraviam அவர்களும் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை என்பதை இந்த நேரத்திலே வன்மையாக கண்டிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருநெல்வேலியிலே இருக்கின்ற இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி மட்டுமன்றி பக்கத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்ட மக்களுக்கும் வாழ்வாதாரமாக விளங்குகின்ற வற்றாத ஜீவ ஜீவ நதியான தாமிரபரணியை சுத்தப்படுத்துவேன் என்று gnanathiraviam அவர்கள் வாக்குறுதியை கொடுத்திருந்தார்கள். அதுபோல பல போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கின்ற குலவணிகர்புரம் அருகில் உயர்மட்ட ரயில்வே மேம்பாலம் அமைத்து கொடுப்பேன் என்று மக்களுக்கு வாக்குறுதியை கொடுத்தார்கள். ஆனால் இதுபோல எந்த வாக்குறுதியை கொடுத்திருந்தாலும் அந்த வாக்குறுதிகளை அத்தனையையும் அவர்கள் நிறைவேற்றாமல் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுடைய காலமும் முடிவடைந்து வந்து கொண்டிருக்கின்றது.
மத்திய அரசிடமிருந்து தொகுதிக்கு நிதியை பெற்றுத்தரும் வலுவான உறுப்பினராக இவர் செயல்பட்டதில்லை என வேதனை தெரிவிக்கிறார் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல தலைவரும் வழக்கறிஞருமான அன்பு அங்கப்பன்.
இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் அவரை பார்ப்பதற்கே மிக சிரமமாக இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை மிரட்டினதாக செய்தி வந்திருக்கும், ஒரு பாதிரியாரை கல்லூரிக்குள் வைத்து குண்டர்களை வைத்து அடித்ததாக செய்தி வந்திருக்கும், அல்லது அவர் அதிகமான பாரமேற்றிய லாரி, அவருக்கு சொந்தமான லாரிகள் அங்கே இருக்கக்கூடிய கனிம வள வளங்களை எல்லாம் கேரளாவிற்கு கடத்தி சென்றதற்காக அவர் மீது வழக்கு போட்டதாக செய்திகள் வந்திருக்கும். ஆனால் அவர் மீது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்ததாக, மக்களுக்கு ஒரு நல்ல காரியங்களை செய்த செய்ததாக எந்த விதமான செய்தியும் நம் செய்தித்தாள்களில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாம் பார்க்க முடியாது.
தாமிரபரணி நதியை சுத்தப்படுத்தி தருவதாக வாக்குறுதி வைத்து நாடாளுமன்றத்திலும் கோரிக்கை வைத்தார். ஆனால் தற்போதும் தாமிரபரணி ஆறு மாசடைந்துதான் காணப்படுகிறது என சுட்டிக்காட்டுகிறார் நாம் தமிழர் கட்சியின் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சத்யா.
தாமிரபரணி ஆறுன்னு நம்ம எளிதாக நம்ம நினச்சிடக்கூடாது. அனைத்து உயிர் தண்ணீர் தான் அனைத்து உயிர்களுக்குமான ஆதாரமான ஒன்று. அந்த இது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் பொருணை நதி, இந்த பொருணை நதி தான் தாமிரபரணி ஆறு தான் மிக முக்கியமானது. மக்களோட குடிநீருக்காகட்டும், விவசாய தேவைக்காகட்டும், எல்லாவற்றிற்கும் மிக முக்கியமான ஒரு தேவையாக இருப்பது, நாம் எல்லோரும் நம்பி நிற்பது தாமிரபரணி ஆற்று நீரை தான். ஆனால் தாமிரபரணி ஆற்றில் கழிவுகள் கழு கலப்பது ஏதாவது தடுக்கப்பட்டிருக்கா? தடு தடுக்கப்படலை. அதே போல தான் தாமிரபரணி ஆற்று கரையில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளும் அகற்றப்படலை. ஆற்றில் எவ்வளோ வெள்ளம் வெள்ளம் ஓடி வந்தாலும் என் மக்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி இன்னைக்கு தண்ணி இல்லாத திண்டாட்டம் தான் இன்றைய அளவும் நில நிலவிக்கிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்று நீரை உறிஞ்சி கொக்கோ கோலாக்கும் பெப்சிக்கும் குறைந்த விலைக்கு இன்றளவும் இந்த அரசு வி விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. இது தண்ணீரை விற்பனை பொருள் அல்ல. அது வந்து மிக ஒரு எப்படி சொல்வது, மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியை கொடுக்க முடியாதவங்க ஒரு தனியார் கார்ப்பரேட்டுக்கு தண்ணியை விற்றுக்கிட்டு இருக்கிறது மிக கேவலமான ஒரு செயல். அது இன்னைக்கும் நீடிச்சு தான் இருக்குது. நம்ம கண் கண் கூட இன்னைக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அவர்கள் சொல் அவர்கள் சொன்ன தாமிரபரணி ஆற்றையும் அவர்கள் சரி செய்யலை. அதே போல் குலவர்ணிக்கர் பாலமும் இன்னைக்கும் வந்த பாடு இல்லை. அதில் வணிகர்களுக்கு உண்மையிலே சொல்லப்போனால் அதில் என்ன சிக்கல்னா, வணிகர்கள் பாவம் அவங்க அதில் வந்து சிரமம், அந்த அந்த பாலத்தின் மூலமாக பாலம் கட்டுறதுனால தாங்கள் பாதிக்கப்படுவதாக உணர்வார்கள். அப்போ அதை சரி செய்துட்டு அவர்கள் பாதிக்காத அளவில் அந்த பாலத்தை விரைவில் அவங்க முடிச்சிருந்துருக்கணும். முடிக்கல.
மாநகருக்கு அருகில் இருந்த போதிலும் பெரிதளவில் வேலைவாய்ப்பு இல்லை என குமுறுகிறார் குடும்பத் தலைவி மாரியம்மாள்.
ஒரு மாநகராட்சியாக இருந்தாலுமே, ஒரு வளர்ந்த இடமா இருந்தாலுமே இன்னும் ஒரு கிராமமாக தான் எங்களோட திருநெல்வேலி மாவட்டம் இருக்குது. திருநெல்வேலியில் பெரிய அளவுக்கு பெண்களுக்கு முன்னேற்றம், பெண்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றப்படுத்தக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு தொழிலுமே இங்கே கிடையவே கிடையாது. பெண்களுடைய முன்னேற்றம் சார்ந்து இந்த இந்த பீடி சுற்றி அப்புறம் இல்லைன்னா ஜவுளி கடைகளில் வேலை பார்த்து இப்படி தான் எங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப குறைவான நிலைமையில தான் இருக்குது. கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்காக ஒரு நல்ல ஒரு ஐடி ஃபீல்டு பெரிய பெரிய மா மாவட்டங்கள், அதாவது சென்னை போன்ற இடத்துல இருக்கிற மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தையும் கொண்டு வந்தாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஏறக்குறைய நாங்கள் வறட்சியால் பாதிக்கப்பட்டு எங்களோட விவசாயம் பொய்ப்பிக்கப்பட்டு இப்போ காணாத குறைக்கு மழை வெள்ளத்தாலையும் நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டதால் ரொம்ப பின்தங்கிய இடத்துக்கு இன்னும் போயிட்டோம்.
எம்பி gnanathiraviam ஓரளவிற்கு நல்லது செய்துள்ளார் என ஆதரவு தெரிவிக்கிறார் முனீர் பள்ளத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் பால்குமார்.
வர்ற முன்னால் உள்ள எம்பி நான் gnanathiraviam அவர்கள் ஓரளவு நல்லது தான் பண்ணிகிட்டு இருக்காப்புல. முன்னீர்பள்ளத்தில் இப்போ வந்து புதுராம கிராமம்னா வெள்ளத்தில் சூழ்ந்துட்டு அப்புறமேல gnanathiraviam அவர்கள் வந்து அவங்க தொகுதிக்கு வந்தாங்க. அங்கே உள்ள கவுன்சிலரு gnanathiraviam எல்லோரும் சேர்ந்து போட்டு எல்லாம் கொண்டு வந்து மக்களை காப்பாற்றினாங்க.
இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாததால் போதை பழக்கம் அதிகரிப்பதாக வேதனை தெரிவிக்கிறார் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் வேல்முருகன்.
படித்த இளைஞர்கள் வந்து தொகுதியில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வேலைவாய்ப்பு போன்ற எந்த ஒரு அடிப்படை பிரச்சனைகளும் இது வரைக்கும் தீரலை. எல்லாருமே படித்து எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு வச்சு சும்மா தான் சுற்றிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து இங்கே குற்றங்கள் அதிகமாக நடந்துகிட்ருக்கு. அதுக்கு காரணம் ஒன்று வந்து வந்து கஞ்சா, மது இந்த மாதிரி பிரச்சனைகள் தான். இதை வந்து டைவர்ட் பண்ணி அந்த இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்தணும்.
திருநெல்வேலி ரயில் நிலையத்தை மேம்படுத்தி நவீனப்படுத்த வேண்டுமென கோரிக்கை விடுக்கிறார் பெருமாள்புரத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் டெனிஸ் முத்துக்குமார்.
தென் தமிழகத்தோட ம ஒன்றாவது இடத்துல இருக்க திருநெல்வேலி ரயில் நிலையம் நூறு கோடிக்கு மேலே வருமானம் உள்ள ர ரயில் நிலையம். ஆனால் எந்த இதுவும் இல்லை, ம எந்த முயற்சியும் பண்ணவும் இல்லை, அதை மேம்படுத்தவும் இல்லை. அது அப்படியே இருக்குது, அதையும் மேம்படுத்தணும்.
பல கிராமங்களிலும் ரேஷன் கடை உள்ளிட்ட கட்டிடங்களை கட்டியுள்ளதாகவும் மனநிறைவாக மக்கள் பணியாற்றியுள்ளதாகவும் தெரிவிக்கிறார் திருநெல்வேலி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் gnanathiraviam.
திருநெல்வேலி தொகுதியில் வந்து நம்ம ஃபண்டு மொத்தம் பதினேழு கோடி ரூபா வந்திருக்கு அஞ்சு வருஷத்துல. அதான் இருபத்தஞ்சு கோடி உண்டு சார். ஆனால் எட்டு ரெண்டு கோடி எட்டு கோடி தரல. எல்லா அது எல்லாமே லைப்ரரி ஒரு பதினஞ்சு இருபது லைப்ரரி கொடுத்துருக்கேன், ஸ்கூல் பில்டிங் கொடுத்துருக்கேன், வாட்டர் டேங்க் கொடுத்துருக்கேன், ரேஷன் கடை, பஸ் ஸ்டாண்டு, இந்த மாதிரி எல்லாமே பில்டிங் ஐட்டம் தான் கொடுத்துருக்கேன்.
சரி.
நான் ஜிஹெச்சுக்கு ஒரு கோடி கொடுத்துருக்கேன், வேலைப்பாளையம் முஸ்லீம் மேல்நிலை பள்ளிக்கு ஐம்பது லட்சம் கொடுத்துருக்கேன், கல்லணை ஸ்கூலுக்கு கொடுத்துருக்கேன்.
சரி சார். ஆ.
மிச்சம் எல்லாமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கொடு பண்ணுறது வந்து எல்லாமே ரேஷன் கடைக்கு தான், அந்த லைப்ரரி தான்.
ஓ, இந்த அடிப்படை விஷயங்களுக்கு இந்த ம- ம- ரயில்வே மேம்பாலம்லாம் கோரிக்கை வச்சுருந்தாங்க சார் மகாராஜா நகர்.
ரயில்வே மேம்பாலம் வந்து அதாவது தியாகராஜ நகர் வந்து முடிய போகுது சார்.
ம் ம்.
இப்போ ஒரு ஸ்டார்ட் பண்ணியாச்சு, இப்போ மார்ச் கூட முடிஞ்சிடும்.
சரி
புலவாணிபுரம் ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் வந்து எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் இது பண்ணி லேண்ட் அக்விசிஷன் பண்ணி கொடுக்கணும். அது ப்ரப்போசல் இருந்துட்டு ஃபைனலைஸ் அந்த அதான் அந்த முதல்ல ஓய்வடிக்கலன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து ஓய்வடிக்கலைன்னா பணம் ரொம்ப ஆகுதுன்னு சொல்லி இப்போ ஸ்ட்ரைட்டாக மட்டும் தான் பண்ண மாதிரி பண்ணி ப்ரப்போசல் ப்ரப்போசல்லாம் ரெடி ஆகி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓகே கொடுத்துட்டாங்க.
சரி. ஓ, கொடுத்துட்டாங்க.
லேண்ட் அக்விசிஷன் பண்ணி கொடுக்கணும்.
ஓ, இப்போ ரயில் நிலையத்தை மேம்பாட்டு.
ரயில்வே ஸ்டேஷன் நம்ம நான் அதான் திருநெல்வேலி வந்து நூறு கோடி ரூபா நான் நம்பர் ஒன் அதில் வந்து வருமானம் அதிகமாகிட்டு நூறு கோடிக்கு மேலே.
ஆ, சொல். ஆ.
அதனால அதுக்கு வந்து நிறைய நவீன முறையில் பண்ண போகிறாங்க. அதுக்கெல்லாம் ப்ரொபோசல் கொடுத்து நடந்துட்டு. தாமிரபரணி ஆற்றை வந்து நான் முதல் இதுலேயே சுத்தம் பண்ண பண்ணியிருக்கேன். கூடங்குளத்தில் உள்ள அணிக்கழிவு வந்து என்ன சொல்கிறீங்கன்னு நான் பிரைம் மினிஸ்டர் கேள்வி கேட்டிருக்கேன். இப்படி அவர் தான் பதில் சொல்லணும்.
ஓ ஓ அப்புறம் கூடங்குளத்தில் மெயினாக உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது ஒரு முக்கியமான கோரிக்கை இருக்குது.
ம்
அதை எப்படி சார் நினைக்கிறீங்க?
ஆமாம், அது உள்ளூர் மக்களுக்கு அது தகுதி அடிப்படையில் கொடுக்காங்க சார். ப்ரொபோசல் கொடுக்குறாங்க.
ஆ இல்லை, அது கொடுக்கப்படலை மறுக்கப்படுதுங்கிற மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. அது விஷயமா ஏதாவது பேசியிருக்கீங்க?
இல்லை இல்லை, அது கொடுத்துருக்காங்க. அது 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 சென்ட்ரல் கவர்மெண்ட் தான்.
ஓ எப்படி அணுகுறாங்க சார் மத்திய அரசு? இப்போ நம்ம நிதி கேட்குற விஷயங்கள், ஒரு கோரிக்கைகள் இப்போ முன்வைக்கும் போது அது சரியான ஒரு அணுகுமுறை.
நிதி வந்து அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்க நிதி ஏதாவது ஏதாவது கோரிக்கை மனு கோரிக்கை கொடுக்கலாம், அவ்வளோதான்.
ம்
இப்படி அவங்க கொடுக்குறது கொடுக்காதான் அவங்க இல்லை.
ஆ ஓ சரி. ஆமாம் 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 ஆமாம்.
மந்திரிகள்லாம் பார்த்து ரயில்வே ட்ரெயின் உள்ளுக்கெல்லாம் இப்போ போன வாரம் கூட கல்டக்குறிச்சி ட்ரெயினுக்கு அதே மாதிரி அப்பா அதை வந்து க கல்டக்குறிச்சி அதே மாதிரி கடையம் ரயில்வே அந்த பழைய விட்ட ட்ரெயின்லாம் அந்த ஷாப்பெல்லாம் எடுத்து இது பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ ம் வேறு நிறையா நம்ம கிராமங்களில் கேட்கும்போது நம்ம எம்பி சரியாக ஏரியாக்கெல்லாம் வரதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்பை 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 சைடு கே ஓ
லோக்கலில் இருக்க எம்பியே நான் மட்டும் தான் அப்படி பார்க்கணும். எப்படி கிராமத்தில் எப்போ வேணாலும் பார்க்கலாம். நான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு நான் பிரைம் மினிஸ்டர் ரிலீஸ் கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன். முந்நூறு பேர் நான் கையெழுத்து போட்டு கொடுத்து என் வீட்டில் ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கேன்.
ஓ
எப்படி திருநெல்வேலியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, எப்படி டெல்லியில் ஒரு பேர் இருக்குது, மூணு டெல்லியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, பி தான் மூணு இடத்துல இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ சரி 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 சரி.
எந்த குறையும் நான் எதுவும் வைக்கலையா. என்ன எம்பி பார்க்க முடியலன்னா என்ன சொல்லிச்சு, ஆறு தொகுதி சார்.
ஓ ம் ம்
அதாவது கல்யாண வீடு ஏதாவது நல்லது கெட்டதுக்கு போய் பார்க்குறோம். அதே கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் போகணும்.
ஓ இப்போ ஓ ஆமாம்.
கிராமத்தில் தான் இருக்கிறேன். திருநெல்வேலியும் ஆஃபீஸ் இருக்குது. எப்படி சார் மணிமுத்தாறு நான் வந்து இப்போ வீரநல்லூரில் இப்போ அன்னைக்கு கூட ஒரு ரேஷன் கடைக்கு அடிக்கலாட்ட போயிருந்தேன்.
ஆ
ஆ
இல்லை, பாபநாசம் டேமையும் மணிமுத்தாறையும் இணைக்கிறதுக்கான அந்த கனால் கொண்டு வரதுக்கான ஒரு முக்கியமான கோரிக்கை வச்சுருக்கேன்.
அது நான் பேசியிருக்கேன்.
ஓ ஆ அது ம் ம்
அதுக்கு அது நான் பார்லிமெண்ட்டில் பேசியிருக்கேன். இது வரைக்கும் எம்பி அளவுக்கு யாரும் பார்த்தேன்னு கூட சொல்ல, அப்படிதான் என்கிட்ட சொல்கிறாங்க. எப்படி எப்போ வந்தாலும் பார்க்கலாம்னு சொல்லி.
நாங்குநேரி ரயில் நிலையம் கூட ரொம்ப நாளாக கோரிக்கை இருக்குது சார். நிறையா நான் ஸ்டாப் நின்று
ரயில்வே நாங்குநேரி ரயில்வே நிலையத்தில் ஒரு ட்ரெயின் நிப்பாட்டிருக்காங்க சார். என்கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ கூட ஒரு மனு கொடுத்துருக்காங்க, அதை ரெடி பண்ணிட்டு தான்.
முன்மாதிரி கிராமம்.
ஆமாம், அது பண்ணல. முன் மாதிரி கிராமம் எடுக்க சொன்னாங்க, ஒன்றுமே செய்யவே இல்லையே சென்ட்ரல் கவர்மெண்ட். எல்லா எம்பிலையும் கேட்டாங்க வருஷத்துக்கு ஒரு இது உண்டு நீ ஒரு கிராமம், ஆனால் பண்ணலை
ஆ சரி சார். வ வருஷத்துக்கு ஒன்று நமக்கு ஒரு கிராமம் கூட பண்ணலையா? ம்.
பண்ணலை பண்ணல.
ஓ சரி சார். அது விஷயமா ஏதாவது பேசுகிறீங்களா மினிஸ்டர் ஏதாவது இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஏதாவது?
ஆமாம், அதெல்லாம் மனுலாம் கொடுத்து பார்த்தேன், ஒன்றும் வரல சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஓ மனு கொடுத்துருக்கீங்க. நீங்கள் நீங்கள் தே தேர்ந்து வட வடக்கங்குளத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்தீங்க.
ம்
ஆ
ஆமாம், ஃபஸ்ட்டு வருஷம் கொடுத்தேன், முதல் வருஷம். இன்னும் வந்து எல்லா இடம் எல்லா எல்லாருமே ப நல்லா பண்ணாங்க.
ம
எம்பி பரவாயில்லங்கிறது தான் சரி. அது யார்ட்டையும் கெட்ட பேர் கிடையாது, நம்ம நல்ல பேர், கெட்ட பேர் கிடையாது, அவ்வளோதான்.
ஓ ஓ சரி சரி சரி.